சிஎஸ்ஐ டிஏ பயனாளிகள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, இன்னைக்கு நம்ம பேச போறிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா, சிஎஸ்ஐடிஏ கம்பெனியின் கோவை கிளையின் உபக்கிளையான செட்டிப்பாளையம் தேவாலயத்தில் நடந்த ஒரு மனித உரிமை மீறல். இது கடந்த வருடமாக கடந்த வருடம் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு சம்பவம். தேவாலயத்தில் இரண்டு இரண்டு நபர்களை, இரண்டு இளம் தம்பதிகளை தேவாலயத்தில் இருந்து ஆலய ஆராதனையிலே துணிகரமாக அவர்களை வெளியேற்றிய ஒரு சம்பவம் நாம் பார்த்தோம்.
என்ன சாப்பாடு? சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா சரியா
இந்த நிலைமையில் ஆயர் சிஎஸ்ஐடிஏ கம்பெனியில் பிஎஃப் மற்றும் சம்பளம் வாங்கும் ஒரு சுவிசேஷ பணியாளர் ஊழியக்காரர் பால் ஜோசுவா மதுவுக்கு அடிமையாய் தன்னுடைய கண் பார்வையை இழக்கும் சம்பவங்களை நாம் பார்த்து வருகிறோம். துணிகர பாவங்களையும் துணிகரமான அக்கிரமங்களையும் செய்து வரும் பால் ஜோசுவாவை கண்டித்து சிஎஸ்ஐடிஏ பயனாளிகள் நல சங்கத்தின் சார்பில் இந்த பதிவை நாங்கள் கண்டனத்துடன் பதிவு செய்கிறோம்.
சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும். ஏன்னா நீ நைட்டு போய் ரூம் போட்டு செட் ஆகி எல்லாம் செட் ஆகி நைட்டு கொஞ்சம்
இன்றைக்கு பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் ஒரு சம்பவத்தை காண நேரிட்டது.
நைட் வந்து தூங்கினா ஒரு நாள் பன்னெண்டு ஒரு மணி காலைல
காரணம், கடந்த வருடம் இந்த இளம் தம்பதிகள் தங்களுடைய திருமணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி ஆலயத்தில் இருந்து
காசு.
இவர்களை வெளியேற்றினால் மட்டுமே நான் ஆலய ஆராதனை நடத்துவேன் என்று சொல்லி அரை மணி நேரம் ஆலய ஆராதனை ஸ்தம்பிக்க வைத்த இந்த பால் ஜோசுவா மிகப்பெரிய அளவில் மோசடியான வேலைகளையும் மக்களை ஏமாற்றி வருகிற வேலைகளையும் செய்து வருகிறார். இவர் சிஎஸ்ஐடிஏ கம்பெனியில் பிஎஃப் மற்றும் சம்பளம் வாங்கும் ஒரு ஊழியக்காரர். ஆனால் அதை மறந்து மக்களுக்கு எதிராகவும் திருச்சபை மக்களை சீரழிக்கும் விதமாகவும் திருச்சபை மக்களுக்கு எதிரான காரியங்களிலும் நன்மை செய்யாமல் தீமைகளை செய்து வருகிற ஒரு மதுபான அடிமை பாபு ஜோசுவாவுக்கு இந்த பதிவு. கடந்த வருடம் இவர்களை ஆலயத்தை விட்டு வெளியேற்றினார். அதன் பின்பு அவருடைய திருமணத்தை முறையாக பதிவு செய்து பல கோரிக்கைகள் வைக்கப்பட்டது. காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. நீதிமன்றத்திலும் இது விசாரணைக்கு ஆஹ் விசாரணை காரியங்களை கொண்டு செல்லப்பட்டது. உடனே பால் ஜோசுவா தரப்பினர் இதை குறித்து யாரும் எதுவும் செய்ய வேண்டாம், நாங்கள் உடனே திருமண பதிவுகளையும் இந்த பிள்ளையுடைய உறுப்பினர் நீக்குதலையும் நாங்கள் முறைப்படுத்தி சரிப்படுத்தி தருகிறோம் என்று சொல்லி ஆஹ் அந்த சம்பவத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். ஆனால் இன்றைய தினம் வரை இந்த பால் ஜோசுவா எந்த விதமான காரியங்களையும் இந்த தம்பதிகளுக்கு செய்து கொடுக்கவில்லை. பாதிக்கப்பட்ட நபரின் பெயர் நவீன். இந்த நவீன் என்ற தம்பிக்கு, அந்த இளம் தம்பதிகளுக்கு எந்த விதமான சம்பவங்களையும் எந்த விதமான நிவாரணங்களையும் இவர்கள் செய்து கொடுக்கவில்லை. பல்வேறு கட்ட போராட்டங்களும் பல்வேறு கட்ட ஆஹ் அவருடைய நாங்கள் பேசின காரியங்கள்ல முத சரின்னு சொன்னவர் திரும்ப என்ன பண்றாருன்னா, பண்ண முடியும் இவருக்கு வந்து ஆஹ் திருமணத்தை முறைப்படுத்தி கொடுக்கவோ உறுப்பினர் அட்டை நீக்குவதில் சரி செய்யவோ இவர் முன் வரல. ஏன்னா உன்னால முடிஞ்ச நீ செஞ்சுக்கோங்கிறத சவால் விடுறாரு. இந்த பால் ஜோசுவாக்கு யாரு சம்பளம் கொடுக்குறாருன்னா, சிஎஸ்ஐடி கம்பெனிஸ்ல உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, திருச்சபை மக்களுடைய காணிக்கை பணத்துல சம்பளம் வாங்குற ஒரு சம்பளதாரர். ஆனா இவர் சேர்மன் சொல்லிக்கிட்டு மக்களை ஏமாத்தி கொண்டு வர்றாரு. இவர் யாரு அனுமதி கொடுத்தது? சிஎஸ்ஐடி கம்பெனி இவரை வந்து சேர்மன் அங்கீகரிச்சதா? இப்படி பல்வேறு முரண்பட்ட காரியங்களும் முரண்பாடான விஷயங்களையுமே இந்த பால் ஜோசுவா செய்து வர்றாரு. ஒரு ஆயரா இருக்க வேண்டியவர் மதுபானத்துக்கு அடிமையாகி மதுபானத்தினுடைய தாக்கத்தினால தன்னுடைய இரண்டு கண் பார்வைகளை இழந்து ஆஹ் ஒரு ஆபரேஷன் செய்து பல்வேறு இக்கட்டுகளுக்கு ஆளாயிருக்கிறாரு. இது கடவுளுடைய தண்டனை. இதை புரிந்து கொள்ளணும். நீங்க செஞ்ச அக்கிரமம் அநியாயங்களும் பெருகினாலதான் இந்த சின்ன வயசுலயே உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு தண்டனைய ஆண்டவர் அனுமதிச்சிருக்காரு. அதை விட்டுட்டு மனம் திரும்பாம மனம் திருந்தாம மக்களை பழிவாங்கும் விதமாக நீங்கள் செயல்பட்டீர்கள் என்றால் ஆண்டவருடைய நீதி நியாயம் நியாய தீர்ப்பு உங்களுக்கு வெகு விரைவில் வரும். இந்த தம்பதிகளை வந்து பழி வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது உங்களுக்கு. உங்களுக்கு அதுக்குள்ள அனுமதியோ அதிகாரமோ கிடையாது. இந்திய அரசியலமைப்பு சட்டப்படியும் திருச்சபை சட்டப்படியும் ஒரு ஒருவருடைய திருச்சபையை விட்டு வெளியேற்ற வேண்டிய அதிகாரம் உங்களுக்கு கிடையாது. பாபு ஜோசு அவர்களே, கடந்த முறை நீங்கள் சொன்னீங்க, பிஷப் கிட்ட இருந்து லெட்டர் வாங்கிட்டு வந்து அவங்களுடைய திருமணத்தையும் எல்லாம் என்ன முறைப்படுத்தி தரேன்னு சொன்னீங்க. ஆனா பிஷப்புக்கு லெட்டர் கொடுத்து பிஷப்பு ஆபீஸ்ல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, தீமோத்தி ரவீந்திரனுடைய அலுவலகத்துல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, பாபு ஜோசுவோட இருந்து திடப்படுத்தல் சர்டிபிகேட்டும் ஞானஸ்தான சர்டிபிகேட்டும் வாங்கிட்டு வாங்கன்னு. அந்த தம்பி ஞானஸ்தானம் எடுத்தது போத்தனூர் திருச்சபையில, திடப்படுத்தல் எடுத்தது செட்டிப்பாளையம் திருச்சபையில, திடப்படுத்தல் கொடுத்தது ஆஹ் நம்மளுடைய பிஷப் தீமோத்தி ரவீந்தர். அப்போ சேர்மனா இருந்தவர் பர்னபாஸ் ஐயர்.
ஆனா நீங்க ஒரு திருட்டுத்தனமான ஒரு வேலையை செஞ்சிருக்கீங்க. ஒரு நபருக்கு திருட்டு திடப்படுத்தல் அந்த சர்டிபிகேட் கொடுக்கும்போது முறையா சர்டிபிகேட் என்ன பண்ணணும், கையெழுத்தெல்லாம் போட்டு பிஷப்புடைய கையெழுத்து போட்டு அப்புறம் அந்த சர்ச்சோடைய சீல் வச்சு நீங்க கொடுத்துருக்கணும். ஆனா எதுவுமே இல்லாம ஒரு பேப்பர்ல நீங்க என்ன பண்றீங்க, கையெழுத்து இல்ல சீல் இல்லாம அந்த தம்பிக்கு ஒரு கடிதம் கொடுத்துருக்கீங்க. இது செல்லாதுன்னு சொல்லி நம்முடைய பிஷப் ஆபீஸ்ல இருந்து என்ன பண்றாங்க, திருப்பி அனுப்புறாங்க. அதை முறைப்படுத்தி கொடுக்கிற வேண்டியது பாபு ஜோசுவோட வேலை. நீ போய் பா பர்னபாசிட்ட போய் வாங்கிட்டு வா, தீமோத்திட்ட போய் வாங்கிட்டு வான்னு சொல்லி நீ என்ன பண்ற, நீ அனுப்பி விடுற. அப்போ ஒரு ஆயரா இருந்து ஒரு சபையை முன்னிலை முன்னிலைப்படுத்தி வழிநடத்தி கொண்டு போக வேண்டிய பால் ஜோசுவா ஆயர் வேலையை நீ என்ன பண்ற, உன்னுடைய வேலையில வந்து நீ தவறுதலா அதை சரியா செயல்படுத்த முடியாத ஒரு நபரா நீ இருக்க. அப்போ ஆயருங்கிற தகுதியை நீ இழக்கிற. நீ தான் என்ன பண்ற, சபையில வந்து கொடுத்து விட்டுக்கிறீங்க, உன்னுடைய காரியங்கள் எல்லாம் நீ செஞ்சு கொடுக்குறீங்க. ஆனா ஒரு லெட்டர் கொடுக்கும் போது அதை என்ன பண்றீங்க, மக்களை ஏமாத்துவதற்காக ஒரு தவறான ஒரு கடிதத்தை நீங்க கொடுத்து விடுறீங்க. இன்னைக்கு அதுக்கு கடிதம் போட முடியாதுன்னு சொல்லி கடந்த இரண்டு மூன்று மாதமாக நீங்க அலைகழிக்கிறீங்க. திருச்சபை மக்களுக்கு நாங்க ஒண்ணு கேட்டுக்கிறோம், ஆஹ் திருவிருந்து எடுக்கும் போதும் திடப்படுத்தல் சர்டிபிகேட் வாங்கும் போதும் ஞானஸ்தான சர்டிபிகேட் வாங்கும் போதும் ஒவ்வொரு திருச்சபையிலையும் அந்த சீல் வச்சு பிஷப்போடைய அங்கீகார அந்த கையெழுத்தெல்லாம் போட்டு முறையா நீங்க வாங்கணும். இந்த திருட்டு கூட்டம், இந்த திருட்டு பைய கூட்டம் என்ன பண்ணும்னா எதுவுமே இல்லாம உங்களுக்கு அலகழிப்பாங்க. ஞானஸ்தானம் கொடுத்த உடனே ஞானஸ்தான சர்டிபிகேட்டை உடனே என்ன பண்ணணும், திருச்சபையில கொடுக்கணும். திருவிருந்து எடுத்ததும் திருவிருந்துக்கும் அந்த சர்டிபிகேட் நீங்க கொடுக்கணும். இதெல்லாம் கொடுக்காம ஆஹ் மக்கள் இதை வாங்காம இருந்தீங்கன்னு சொன்னா பின்னாடி நீங்க போய் உங்களோட தேவைகளுக்கு நீங்க வாங்கும் போது உங்களை இவனுங்க பழி வாங்குவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் தான் நம்ம திருச்சபையில உருவாகிட்டு இருக்குது. அதனால தயவு செய்து இப்படிப்பட்ட காரியங்களுக்கெல்லாம் நீங்க என்ன பண்ணணும், முன்னோடியா இருந்து விழிப்பா இருந்து ஞானஸ்தான சர்டிபிகேட்டும் திருவிருந்த சர்டிபிகேட்டும் நீங்க உடனே வாங்கிக்கோங்க. இல்லைன்னு சொன்னா இந்த மாதிரி இந்த குடிகாரனுங்க குடிகார ஆயர்களால என்ன பண்ணுவாங்க, நீங்க மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படுவீங்க. பால் ஜோசுவாவுக்கு மீண்டும் சிஎஸ்ஐடிய பயனாளிகள் நலச்சங்கத்தின் சார்பில் இது ஒரு எச்சரிக்கை. தவறும் பட்சத்துல இந்த நவீன் என்ற தம்பதிக்கு நீங்க உடனே அழைத்து அவருடைய திருமணத்தை முறைப்படுத்தி அவனுடைய சந்தா உறுப்பினர் அட்டையை நீங்க நீக்கிறீங்க. அந்த லெட்டரை வந்து முறைகேடான ஒரு லெட்டரை கொடுத்துருக்கிறீங்க. இதெல்லாம் ஒழுங்குபடுத்தி இன்னும் ஒரு வார காலத்துக்கு நீங்கள் கொடுக்கவில்லை என்றால் உங்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என்பதை இந்த பதிவு மூலமா நாங்க தெரிவித்துக் கொள்கிறோம். பால் ஜோசுவாக்கு கடந்த சில மாதங்களாக நீங்க என்ன பண்றீங்க, லீவ்ல இருக்கீங்க, ஆனாலும் உங்களுக்கு சம்பளம் வந்து முழுசா கொடுத்துட்றாங்க. இதுக்கும் நாங்க கடுமையா நாங்க எதிர்க்கிறோம். வேலையே செய்யாத ஒரு ஆயருக்கு வந்து சம்பளம் கொடுக்கறதுங்கிறது சிஎஸ்ஐடி கம்பெனி சட்டப்படி தவறு. அதை நீங்க முறைப்படுத்தணும். பால் ஜோசுவா, உங்களுடைய காரியங்களும் உங்களுடைய விஷயங்களும் நாங்க வந்து உன்னிப்பா கவனித்து கொண்டிருக்கிறோம். யாரும் கேட்க மாட்டோம்லாம் நீங்க நினைக்க வேண்டாம். ஒரு திருச்சபை அழிவிற்கு, திருச்சபையை வந்து வழிதவறி போறதுக்கும் திருச்சபை மக்கள் வழிதவறி போறதுக்கும் காரணமா இருக்கிறது குடிகாரனுக்கும் மதுவுக்கு அடிமையான ஆஹ் ஆயர் பால் ஜோசோவை வன்மையை கண்டிக்கிறோம். உடனே நவீனை அழைத்து அவனுக்குண்டான தேவைகளையும் காரியங்களையும் செய்து கொடுக்க வேண்டும். நீங்க ஏற்கனவே என்ன பண்றீங்க? காவல் நிலையத்துல வந்து அனைத்தையும் செய்து கொடுக்குறேன்னு சொல்லி நீங்க எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கிறீங்க. மறந்து விட வேண்டாம். இல்லை என்றால் மிகப்பெரிய அளவு சட்ட போராட்டம் நடத்தப்படும். உங்களை பணியிடை நீக்கம் செய்யும் வரைக்கும் சிஎஸ்ஐடிய பயனாளிகள் நலச்சங்கம் போராடும் என்பதை இந்த பதிவின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.